மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் அண்ணன் அக்பார் அவர்களையும், ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அருள் அண்ணன் ரசாக் அவர்களையும், தொழிலதிபர் அண்ணன் ஃபாஹிமா அவர்களையும் கிழக்கு ஒன்றிய இளைஞரணியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். மூவருக்கும் தற்பொழுது இளைஞரணியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
டாடா சொல்லிய மட்டும்.
ஓகே, அங்க வச்ச குழந்தை. சரி, right. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் புதுவயல் ஒய்யவந்தான் அம்மன் துணையோடு உருத்தான உறவுகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா தக்வா ஹோட்டல் உரிமையாளர் ஏ ரியாஸ் கான், ஏ ஹரிஸ் கான், ரெகுநாதபுரம் கிழக்கு செயலாளர் ஏ முகமது சலீம் சார்பாக 201 பிபிஎம் அவர்கள் காலைக்கு அன்பு தம்பி ஆர் தினேஷ்குமார், ஆர் ஆர் சுக்குமார் அலி மற்றும் ஆர் ஆர் சலீம் கிளை கழக செயலாளர் சார்பாக தினேஷ்குமார், சுகாதாரத்துறை ஆய்வாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எல்லாம் ஜோரா கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய வடுகப்பட்டி வேலுச்சாமி அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் 18ஆம் படி கருப்பசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது ஹாரி காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியில் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் புதுவயல் உய்யவந்தான் அம்மன் துணையோடு உருத்தான உறவுகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் எதிர்நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் புதுவயல் ஒய்யவந்தான் துணையோடு உருத்தான உறவுகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
PPM மூர்த்தி சார்பாக கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுவயல் ஒய்யவந்தான் துணையோடு உருத்தான உறவுகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய வடுகப்பட்டி வேலுச்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவையில் 18ஆம் படி கருப்பர்கள் வீரர்களா தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா. ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி திருப்புலானி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தலின்படி இளைஞரணி திமுக இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை
PPM மூர்த்தி அவர்கள் சார்பாக
மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
2025 அப்படியே மாறிடுச்சு. பெண்கள் பூரா விசிலடிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஆண்கள் பூரா குலவை விட ஆரம்பிச்சிருச்சு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தயவு செய்து பெண்களுக்கு என ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் ஆண்கள் யாரும் நிற்க வேண்டாம் என்பதை விழா உட்கார்ந்தீங்கன்னா ஒரு 50 பேர் சேர்ந்து பார்க்கலாம். எதுவும் போன வருஷம் நேர்த்தி கடை வந்தீங்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தனிமை என்பது மரணத்திலும் கொடியது. உடம்பு போல் வாழ்ந்தாலும் அது ஒரு சவாலான நிழல். சுற்றமும் நட்பும் இருந்தால் ஒற்றை பேரும் தான். மனசு மட்டும் போர்க்களத்தில் நின்று வீரனாய் துடிக்கும் நண்பனின் தோள் இல்லாத நாள் களமாய் மாறும். அதிர்ச்சியின் பாலத்தில் நெஞ்சம் ரணமடையும். உணர்வுகள் சத்தமில்லாமல் கத்தும் அந்த தருணம் மண்ணை தாண்டும் வலியோடு கொடுமையாது என்பதற்கு இணங்க
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
PPM மூர்த்தி அவர்கள் சார்பாக சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
புது வயல் ஒய்யவந்தான் துணையோடு உருத்தான உறவுகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தம்பி அடே ரெண்டாம் நம்பரா மூணாம் நம்பர் டிஷர்ட் இங்க இங்க மஞ்சள் கலர் துண்டு இங்க வா.
அண்ணே விரைந்து கொண்டு வாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் வடுகப்பட்டி வேலுச்சாமி அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் 18ஆம் படி கருப்பசாமி வீரர்கள். அண்ணே, கொஞ்சம் விரைந்து வாங்கணே. அதே உங்களுக்கு மந்திர சுற்றிலே அறிவிச்சாச்சு. கொஞ்சம் விரைந்து வாங்கணே. சிறுசாக்கா வயல் 18ஆம் படி கருப்பசாமி குழு வீரர்கள். அண்ணே, கொஞ்சம் விரைந்து வாங்க. வடுகப்பட்டி வேலுச்சாமி காளை. அண்ணே, கொண்டு வாங்கண்ணே, விரைந்து கொண்டு வாங்க.